மாதவம் ஏதும் செய்யவில்லை நான், மாதவம் ஏதும் செய்யவில்லை நான். குறி அறுத்து குருதியில் நனைந்து மரணம் கடந்து மங்கையானேன். மாதவம் ஏதும் செய்யவில்லை நான், குறி அறுத்து குருதியில் நனைந்து மரணம் கடந்து மங்கையானேன். கருவறை உனக்கில்லை நீ பெண்ணில்லை என்றீர்கள், நல்லது. கருவறை உனக்கில்லை நீ பெண்ணில்லை என்றீர்கள், நல்லது. ஆண்மையை அறுத்தெறிந்ததால் சந்ததிக்கு சமாதி கட்டிய பட்டு போன ஒற்றை மரம் நீ. வேர்கள் உள்ளவரை மட்டுமே விழுதுகள் உன்னை தாங்கும் என்றீர்கள், நல்லது. நீங்கள் கழிக்கும் எச்சங்களை, நீங்கள் கழிக்கும் எச்சங்களை சாதி வெறியும் மதவெறியும் கொண்டு நீங்கள் விருட்சமாக்க விதை போட்ட உங்கள் மிச்சங்களை சிசுவாக சுமக்கிற கருவறை எனக்கு வேண்டாம். நீங்கள் கழிக்கும் எச்சங்களை சாதி வெறியும் மதவெறியும் கொண்டு நீங்கள் விருட்சமாக்க விதை போட்ட உங்கள் மிச்சங்களை சிசுவாக சுமக்கிற கருவறை எனக்கு வேண்டாம். உங்கள் ஏற்றத்தாழ்வு எச்சங்களை சுமந்ததால் பாவம் அவள் கருவறை கழிவறையானது. என்னை இயற்கையின் பிழை என்று தாராளமாய் சொல்லிக் கொள்ளுங்கள். என்னை இயற்கையின் பிழை என்று தாராளமாய் சொல்லிக் கொள்ளுங்கள். நான் யார் என்பதை நானே அறிவேன். மதம் மறந்து சாதி துறந்து மறுக்கப்பட்டவர்கள் ஒன்று கூடி வாழும் வாழ்க்கையை வாழ முடியுமா உங்களால்? மதம் மறந்து சாதி துறந்து மறுக்கப்பட்டவர்கள் ஒன்று கூடி வாழும் வாழ்க்கையை வாழ முடியுமா உங்களால்? கருவில் சுமக்காமலேயே தாயாக முடியுமா உங்களால்? மார்முட்டி பசியாறாமலேயே மகளாக முடியுமா உங்களால்? என்னால் முடியும், எங்களால் முடியும். உங்கள் ஆணாதிக்க குறியை அறுத்து கொள்ளுங்கள். உங்கள் ஆணாதிக்க குறியை அறுத்து கொள்ளுங்கள். பிறகு சொல்லுங்கள் நான் பெண்ணில்லை என்று. நன்றி.